இன்றைக்கு முதலீட்டுக்களம்ல நம்ம பொருளாதாரத்தை புரிஞ்சுக்கங்க பகுதியில் ரிசர்வ் வங்கி ஆளுநர் என்ன சொல்கிறார் என்பதை பற்றி பேச போகிறோம். மானிட்டரி பாலிசி கமிட்டி மீண்டும் புதிய உறுப்பினரோடு கடந்த சில நாட்களாக கூடியது. வட்டி விகிதத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்ற அறிவிப்பை அந்த கமிட்டி ரிசர்வ் வங்கி ஆளுநரோடு சேர்ந்து பரிந்துரைத்துள்ளது. ஆளுநர் பொருளாதாரத்தை பற்றி இன்னைக்கு சில எதிர்பார்ப்புகளை சொல்லியிருக்கிறார். முதல்ல பொருளாதாரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி அவர் சொன்ன விஷயங்கள் என்னென்ன. முதல் காலாண்டுல இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது பர்சன்ட் நம்ம பொருளாதாரம் சுருங்கியது. சென்ற ஆண்டு இருந்ததை விட இந்த ஆண்டு ஒரு பெரிய சறுக்கலை முதல் காலாண்டில் பொருளாதாரம் சந்தித்தது. இரண்டாவது காலாண்டில் என்ன வீழ்ச்சி என்ற ஒரு கேள்வி எல்லோருக்குமே இருக்கும். ரெண்டாவது காலாண்டுல ஒன்பது புள்ளி எட்டு சதவிகிதம் பொருளாதாரம் சரிவை சந்தித்திருக்கும் என்று யூகிக்கப்படுகிறது. இது இப்போதைக்கு ஒரு கெஸ் தான். வரும் காலங்களில் அந்த டேட்டா நமக்கு கிடைக்கும். மூன்றாவது காலாண்டு, அதாவது அக்டோபர்ல இருந்து டிசம்பர், அந்த காலகட்டத்தில் ஐந்து புள்ளி ஆறு சதவிகிதம் பொருளாதாரம் சுருக்கம் காணும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நான்காவது காலாண்டான ஜனவரி டு மார்ச் என்ற காலகட்டத்தில் பொருளாதாரம் மீண்டும் வளர்ச்சிக்கு திரும்பும். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் குரோத்தை அந்த காலாண்டில் எதிர்பார்க்கலாம் என்று RBI governor சொல்லியிருக்கிறார். இந்த பொருளாதாரம் மீண்டு வருவது எப்படி நடக்கும் என்பதை அவர் மூன்று வகையான வேகங்களாக பிரிந்து சொல்கிறார். த்ரீ ஸ்பீட்ஸ் அப்படின்னு சொல்றார். ஃபர்ஸ்ட், உடனடியாக வளர்ச்சிக்கு திரும்பக்கூடிய செக்டர்ஸ், அதுல விவசாயம், F M C G, two wheeler, four wheeler, renewable energy என்று டிராக்டர், ஃபார்மா, இந்த செக்டர்ஸ் எல்லாம் அவர் உடனடியாக வளர்ச்சிக்கு திரும்பிவிடும் என்று சொல்கிறார். அதற்கான எவிடன்ஸ் நமக்கு ஏற்கனவே இருக்கு. அடுத்த காலாண்டுல மறுபடியும் இந்த வளர்ச்சி தொடர வேண்டும், அதைத்தான் நம்ம இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா செப்டம்பர் மாசம் வந்திருக்கிற டேட்டால தெளிவாக இந்த ஏரியாஸ் எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கோன்றதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. ரெண்டாவது வகையான துறைகள் கொஞ்சம் மெதுவா ரிகவர் ஆகும். ஸோ அந்த மாதிரியாக நிறைய துறைகள் இருக்கு. ஆனா கவலைக்கிடமான விஷயம் எதுன்னு சொன்னாக்கா, மெதுவாக, ரொம்ப மெதுவாக ரிகவர் ஆகக்கூடிய செக்டர்ஸ், உதாரணத்துக்கு சினிமா தியேட்டர்ஸ், பஸ் டிரான்ஸ்போர்ட், நிறைய டூரிசம், இது மாதிரி நிறைய டொமஸ்டிக் சேவைகள், அந்த சேவைகள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அவங்க திருப்பி எப்படி ரிகவர் ஆக போறாங்கன்றதுக்கு இன்னைக்கு தெளிவான ஒரு கெஸ்ஸே இல்லை. அதாவது அதற்கான அறிகுறிகளே இன்னும் இல்லை. பொருளாதார வளர்ச்சி மீண்டும் ஒரு ரெஸ்பெக்டபிள் சைஸுக்கு வரணும், நம்ம எதிர்பார்ப்புகளை ஓரளவு நிறைவு செய்ய வேண்டும் என்றால் இந்த ரொம்பவும் பாதிக்கப்பட்ட செக்டர்ஸ் எப்படி வளரப்போகிறது என்பதைத்தான் நம்ம தொடர்ந்து கவனிக்க வேண்டும். இப்போதைக்கு ஒரு செட் ஆஃப் செக்டர்ஸ் நல்லா வளர்ந்து வருகிறது, அவர்களுக்கு வளர்ச்சி தொடர வேண்டும். ரெண்டாவது இன்னொரு செட் ஆஃப் செக்டர்ஸ் மெதுவாக வளர்ந்து வருது, அங்க வேகம் பிடிக்கணும். மூணாவது இன்னைக்கு கிட்டத்தட்ட முடங்கி இருக்கக்கூடிய பல செக்டர்ஸ் ஃபர்ஸ்ட் உயிர் பெற வேண்டும், ஸ்லோ ரிகவரிக்கு வரணும், அங்கேருந்து கிராஜுவலா அந்த ரிகவரி வேகம் பிடிக்க வேண்டும். இதுதான் ரிசர்வ் வங்கி ஆளுநர் இந்த நிதியாண்டுக்கு நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பார்வை. இந்த பார்வை எந்த அளவுக்கு உண்மையாகிறது என்பதை நம்ம தொடர்ந்து கவனிக்க வேண்டும். பொருளாதார குறியீடுகள், பொருளாதார டேட்டா எல்லாத்தையும் நம்ம க்ளோஸாக கவனிக்கணும். ஒரு முதலீட்டாளராக எக்கனாமிக் டேட்டாவை நம்ம புறந்தள்ளவே முடியாது. எக்கனாமிக் டேட்டாவை சார்ந்துதான் முதலீட்டு பார்வைகளை வகுத்துக் கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் ஒரு விஷயத்தை முதலீட்டாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பங்குச்சந்தை எப்போதுமே இக்கானமியை விட சில படி முன்னாடி போகுன்றதுதான். ஸோ Economy மீண்டு வரும்னா பங்குச்சந்தை அதுக்கு முன்னாடியே ஓடிடும். அதுதான் இந்த காலாண்டில் இந்திய பங்குச்சந்தையில் நடந்திருக்கிறது. ஸோ Economy மீண்டு வரும் அப்படிங்கிற பார்வையை இப்பொழுதே பங்குச்சந்தை பிரதிபலிக்கிறது என்பதுதான் என்னுடைய பார்வை. ரிசர்வ் வங்கி ஆளுநர் சொன்னது எல்லாமே நடந்தா கூட அது எந்த அளவுக்கு பங்குச்சந்தையில இன்னும் அதிகமாக பிரதிபலிக்கும் என்பது கேள்விக்குறிதான். அதை கவனமாக யோசித்து தான் நம்முடைய முதலீட்டு வியூகங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து முதலீட்டுகளம் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை கொடுங்க. முதலீட்டுக்களம் உங்கள் களம். நன்றி.